வணக்கம். இது மூணு யூடியூப் சேனலுக்கு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு மதியான சாப்பாடு எறா பிரியாணி தான். ஃபஸ்ட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு போட்டு நல்லா அதை பொரிஞ்ச பிறகு ஆனியன், க்ரீன் சில்லி, கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா அதை வதங்கணும். அந்த எண்ணெயிலேயே அது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கின பிறகு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் எல்லாமே நீட்டு வாட்டில் அரிஞ்சு வச்சுருக்கேன். நீட்டு வாட்டில் அரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் ரெண்டு தக்காளி பெருசாக எடுத்துருக்கேன். நீட்டு வாட்டில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி வந்து வதங்கணும். நல்லா தக்காளி அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நான் எடுத்துருக்க எறா வந்து ஒரு நூறு கிராம் எறா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உரிச்சிருந்தா தெரியல, அதுக்கான மாதிரி தான். இது வந்து என்னோடய ஸ்டைலில் இருக்கும் இந்த எறா பிரியாணி. டேஸ்ட்டை கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் மட்டும் வச்சு செஞ்சது தான். சாப்பாடு வந்து செம சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாரி, செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆயிடுச்சு வந்துச்சுனாலும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ லைட்டாக பேச கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து எறாவை சேர்த்துக்கலாம். நான் எறா காலையே வாங்கி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். இந்த எறாலாம் குட்டி குட்டி எறாவாக இருக்கும்ல, அந்த எறா இது சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. அது பிரியாணி இருக்கிறதே தெரியாது, பிரியாணி வாசமாக இருக்கும். நான் இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். ஒரு கொத்து புதினா இலை இது எல்லாத்தையும் போட்டு அந்த நல்லா அதில் வந்து ஃபுல்லாக புதினா லைட்டாக சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அதை வதங்கட்டும். அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாகவே வந்து அந்த எல்லா இடத்துலையும் வந்து பரவ ஃபுல்லாக அந்த எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வதக்கி விடுங்க. புதினா இலையெல்லாம் சுருங்கி நல்லா வதங்கி வரட்டும். எறாவும் வந்து நல்லா சுருண்டு வந்துடணும். இப்போ வந்து நான் வீட்டில் அரை நான் நானே வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூனு, காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு மசாலாவே போதும், சூப்பராக இருக்கும். அந்த கறி மசாலா மசாலா தூள் வந்து செம வாசனையாக இருக்கும். இந்த மசாலா எப்படி செய்யணும் நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் அந்த தனியாக அந்த வீடியோ வேணால் போட்டு போடுறேன். நல்லா அதெல்லாம் ஃப்ரெட்டாகி எல்லாம் வதக்கி விட்டுட்டு நான் வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துருந்தேன். அதனால் வந்து நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். நான் வந்து நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு வடிக்கிற ரைஸ் தான் எடுத்துரு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருந்தா அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நாங்கள் எடுத்த ரைஸ் பேர் வந்து உடச்ச பாஸ்மதி ரைஸுன்னு சொல்லிட்டு இருந்தது.
நல்லா மசாலா கலந்து சால்ட்லாம் போட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கலர் கலரே பார்க்க சூப்பராக இருக்குல்ல, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி எடுத்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசி தான் போட்டிருக்கேன். அரிசி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் கொதிக்க விடுங்க. நான் எப்பவுமே வந்து ஃபுல் தண்ணி சாப்பாடு லைட்டாக இது மாதிரி தெரிஞ்சவன் தான் குக்கர் மூடுவேன். குக்கர் மூடி ரெண்டே விசில் தான். ஃபஸ்ட்டு விசில், செகண்ட் விசில், ரெண்டு விசில் வந்த பிறகு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. வாங்க, நான் செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு அதை திறந்து பார்க்கலாம். பிரியாணி விசில்லாம் கே ஃபுல்லாக அமைஞ்சிடுச்சு. திறந்து பிரியாணி பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல, செம்மையான கலரு. பிரியாணி கலர் இருக்கான்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. பிரியாணி கலரோட வாசம் திறக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. நான் செஞ்சது எறா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை மட்டும் சொல்ல வரலை. எல்லோரும் சாப்பிட்டு எல்லோரும் சாப்பிடுங்க. பாய்.